ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனல் GR Success STCல 10th standard mathematics public exam 2024 original question paper with ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னால் இந்த கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் சர்வீஸில் இப்படி ஒரு கொஷின் பேப்பர்ஸ் நான் பார்த்தது கிடையாது. அவ்வளோ எளிமையான கொஷின் பேப்பர். இப்போ நம்ம ஆல்ரெடி 3 எக்ஸாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ். மேத்ஸ் வந்து உண்மையாகவே வந்து ஒரு கிங் மாதிரி இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு கொஷின் பேப்பர் வந்து அனுபவத்திலே பார்த்தது கிடையாது. ஏன்னா ஸ்டூடெண்ட் ஃபேவரட்டாக இந்த டைம் தான் கொஷின் பேப்பர் எடுத்திருக்காங்க. ஸோ கொஷின் பேப்பர் எடுத்தவங்களுக்கு வந்து ஒரு மனதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா ஸ்லோ லேர்னர்ஸ் கூட மேக்ஸிமம் 70 to 80 marks எடுக்கிற மாதிரி இருந்து ஸ்லோ லேர்னர்ஸ் கிடையாது. You are all the இதில் பார்த்தா அச்சீவர்ஸ் தான் சொல்லணும். அந்த அளவு சம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தது. இந்த கொஷின் பேப்பரில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தா சென்டம் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். 2 கிரியேட்டிவ் கொஸ்டின், ஒரு 2 மார்க்கில் வந்து கிரியேட்டிவ் ஒன்று கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி கம்பல்சரியில் கேட்டிருந்த கிரியேட்டிவ் கொஸ்டினாக எடுக்கும்போது 7 + 77, அது வந்து 5 + 55 3 + 33 மெத்தட்லேயே போட்டுக்கலாம். ஸோ மற்றபடி இந்த கொஷின் பேப்பர்ஸில் வேறு எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் எகைன் அண்ட் எகைன் சொல்ல இந்த கொஷின் பேப்பர் எடுத்துன்னு ஒரு மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடலாம். அந்த அளவு சூப்பராக கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தான் ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் பேப்பர் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம இங்கே நல்லா ஸ்கோர் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்ட ஃபஸ்ட் ஸ்டெப் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து 10th standard public வந்து ரொம்ப முதல் முதல் அடித்தளம் சொல்லலாம். ஸோ அந்தளவு இந்த கொஷின் பேப்பர் இருந்தது. ஸோ நம்ம ஆல்ரெடி 3 எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ். இதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் ஃபஸ்ட் பிளேஸ் வந்து மேத்ஸ் தான். செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தேர்ட் பிளேஸ் தான் இங்கிலீஷ். இந்த 3 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா மேத்தமெட்டிக்ஸ் தான் சொல்லலாம். ஸோ வாங்க இன்னைக்குள்ள 1 மார்க் பாருங்க. இந்த 1 மார்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் தான், கவர்மெண்ட் கீ வந்தால் தான் ஃபைனல். ஸோ ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு ஆப்ஷன் சி 3, செகண்ட் ஒன்னுக்கு ஆப்ஷன் ஏ 7, நெக்ஸ்ட் தேர்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா 2520 2520, ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி 31 மீட்டர், ஃபிஃப்த் ஒனுக்கு option B 16 x square, sixth ஒனுக்கு option A straight line, that means வந்து ஒரு நேரிய சமன் வரைபடம், ஒரு நேர்கோடு, செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ 1.4 சென்டிமீட்டர், எயித் ஒன்னுக்கு வட்டத்திற்கு வெளிப்புறையிலிருந்து வட்டத்தை வரைபடம் தொடுகள், இது நிறைய டைம் சொல்லிட்டே இருப்போம். அது வந்து ஆப்ஷன் பி 2, that means 2. Ninth ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 square unit, 25 square unit, that means முக்கோணத்தின் பரப்பளவு, ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் கம்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட் 10th ஒன்னுக்கு option A y square by b square minus x square by a square equal to 1. 11th ஒன்று தான் கிரியேட்டிவ் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 சென்ட் அடிப்புற விட்டு அது ஒன்றுமே கிடையாது. இப்போ நேர்வட்ட உருளையின் வலைபரப்புன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வலைபரப்பு தான் கொடுத்துருவோம். அப்போ 2 பை ஆர்ஹெச். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு பையோட வேல்யூ அப்படியே வச்சுட்டு ஆரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 10 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம் 5. அப்போ 5 ஹெச்சோட வேல்யூ 4. அப்போ 5 4 ஆர் 20, பார்த்தீங்கன்னா 20 இன்ட்டு 2 வந்து பார்த்தீங்கன்னா 40, 45 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் யூனிட் தான். 11th question வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவாக தான். நெக்ஸ்ட் 12th question வந்து புக் பேக்கில் தான் இருக்குது. 3:1:2. நெக்ஸ்ட் 13th question வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவாக கேட்டிருந்தாங்க. That means பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் வந்து கேனாட் பி. ஆக்சுவலாக ப்ராபபிலிட்டியிலிருந்து 0லேருந்து 1க்குள்ளே தான் வந்து 1க்கு மேலே போடும். அதனால தான் ஆப்ஷன் சி 1.05 தான் கரெக்டான ஆன்சர். 14th one கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். ஆப்ஷன் பி 1 தான். 2 மார்க்கில் எல்லா கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தது. ஸோ இது எக்ஸாக்டான ஆன்சர் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 15th one A equal to 3, 5, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி ஈக்குவல் டு வந்து 2, 4. 16th one example sum தான். 15, 16 ரெண்டுமே எக்ஸாம்பிள் சம் தான் கொடுத்துருக்கோம். K equal to -1 composite பங்குலேருந்து. 17 sum example sum தான். A equal to 2, B equal to 5 or A equal to 5, B equal to compare. 18 sum எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் சம் தான். இதுக்கு answer 3x cube z by 5y cube. 19th question வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் கொடுத்துருப்பாங்கன்னா எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. Alpha plus beta equal minus b by ஏன்னா மைனஸ் பி பை ஏவோட வேல்யூ 1, பி நெக்ஸ்ட் பியோட வேல்யூ 8, சியோட வேல்யூ 60 -65 கம்பேர் பண்ணும்போது மைனஸ் 8. ஆல்ஃபா பீட்டா வந்து சி பை ஏன்னு சொல்லும்போது -65 by 1 -65. 20th sum ரொம்ப ரொம்ப முக்கியமான சம், 30 மீட்டர் தான் டேரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கலாம். 21st வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸில் இருக்குது. A equal to 2, B equal to -1. 22க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் இருக்குது. 5x plus 4y minus 3 equal 0. இது ரொம்ப easy. Y equal to sorry y minus y1 equal to m x minus x1. ஏன்னா ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் கான்செப்ட்டில். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது 23rd வந்து எக்ஸசைஸ், இது எக்ஸாம்பிள் சம் கான்ஜுகேட் மெத்தடில் போடலாம். ஸோ கண்டிப்பாக அது போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபார்முலா வந்து இப்போ ஏ மைனஸ் பி இன்ட்டு பார்த்தீங்கன்னா a plus b a square minus b square comparison பண்ணி போடுறது தான். 24th some ரொம்ப ரொம்ப ஈஸி. அடிப்பரப்பு கொடுத்துட்டாங்க, அது பையார் ஸ்கொயர். That mean இப்போ திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்புன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மொத்த பரப்பு ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்புன்னு சொல்லுவோம். வட்டத்தின் பரப்பளவு எடுத்து பையார் ஸ்கொயர். அது மொத்த பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 3 பையார் ஸ்கொயர். அப்போ 3 இன்ட்டு அந்த பையோட பையார் ஸ்கொயரோட வேல்யூ எடுத்து மல்டிப்ளை பண்ணி போட்டிங்கன்னா போதும் 4158 ஸ்கொயர் மீட்டர் கிடச்சிருக்கும். 25th சம்மும் அதை விட ஈஸி. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க 2. நெக்ஸ்ட் அடிப்பரப்பு கொடுத்துட்டோம். அடிப்பரப்புன்றது பையார் ஸ்கொயர். அப்போ வந்து உருளையின் கனலுக்கான ஃபார்முலா பையார் ஸ்கொயர். அப்போ 250 இன்ட்டு 2, அப்போ 500 கியூபிக் மீட்டர் எழுதுனா. அப்போ 29th example சம்மில் கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் வந்து 49 கம்பேரிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் 0.576 இது இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரேஞ்ச் சொல்லும் போது நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா largest value minus smallest value. அப்போ 67லேருந்து 18 சப்ட்ராக்ட் பண்ணால் 17லேருந்து 8னா 9, அதுக்கப்புறம் வந்து 5லேருந்து 1னா 4. அதுக்கப்புறம் 27 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நெட் அண்ட் லீப் இயர் சொல்லுவோம் 53 சனிக்கிழமைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 53 சனிக்கிழமை சொல்லுவோம். அந்த 2 நாளாக ஒரு லீப் இயர்னு சொல்லும்போது 52 வாரம் 2 நாளாக அப்போ 2/7 கம்பேரிசன் பண்ணியிருப்போம். இதே நான் லீப் இயர் கொடுத்தா 1 இயர் பார்த்தீங்கன்னா 1/7 கம்பேர் பண்ணி போனால் இந்த சம் ஈஸி தான், ஒன்றுக்கு வந்து கன்ஃபியூஸ் கிடையாது. அதுக்கப்புறம் கேட்டது வந்து கிரியேட்டிவ். ஸோ இது யூக்ளிட் மெத்தட்ல A equal to b cube plus r, A equal to 23, B equal to 12 வச்சு 23ல வந்து பார்த்தீங்கன்னா 12 ஒன் டைம் இருக்குது, மீதி balance remain r not equal 0. அதுக்கப்புறம் 12, அதுக்கப்புறம் ஈக்குவல் பண்ணி 11 இன்ட்டு 1, ஏன்னா ஒன் டைம் இருக்குது, பேலன்ஸ் ஆர் not equal 0. அதுக்கப்புறம் 11 வந்து 1 இன்ட்டு அந்த 1 தான், எஸ் ஷேப் வந்து 1 தான். ஸோ இது வந்து ஜென்ரல் மெத்தட்லையும் போடலாம். அடுத்து 29th question வந்து டேரெக்டாக LHS RHS. இது எக்ஸாம்பிள்ஸ் வந்து 2, 0, 2, 1, 2, 2, 3, 0, 3, 1, 3, 2. ஸோ இந்த மெத்தட் LHS RHS ரெண்டுமே வந்திருக்கு. That means A cross B union சியும் A cross B union A cross சியும். அதுக்கப்புறம் 30th some ரொம்ப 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 ஈஸியான சம், கண்டிப்பாக எல்லாரும் போட்டு ஏரோ டயக்ராம் டேபிள், அதுக்கப்புறம் வந்து செட் ஆர்டர் கிராஃப். அது 31st some ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் சம் மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 52,065 தான், 52065 வந்திருக்கும் இதுக்கான ஆன்சர்.
32 எக்ஸாம்பிள் சம் தான். டேரெக்டாக ஸ்கொயர் ரூட், இப்படி ஒரு ஸ்கொயர் ரூட் எளிமையான ஸ்கொயர் பார்த்ததே கிடையாது. 8x square minus x plus 1. Next வந்து மேட்ரிக்ஸில் கேட்ட சம் ரொம்ப ரொம்ப எளிமையான sum. A square minus 5a plus 7 8ன்னு சொல்லும்போது டேரெக்டாக அது வந்து 0 மேட்ரிக்ஸில் கம்பேர். தேல்ஸ் தேற்றம் கண்டிப்பாக எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 35 அது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கம்பேர் பண்ண 35 ஆன்சர் 35 ஸ்கொயர் யூனிட்டே வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்கரத்தையும் பரப்பளவு, இது எக்ஸசைஸில் இருக்குது இந்த சம். அதுக்கப்புறம் 36 எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த கொஸ்டின் பேப்பர் தான். மையக்குத்து கோட்டின் சம் ஒன்றுமே இந்த ரெண்டு பாயிண்ட்டை யூஸ் பண்ணி மிட் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சு, அதே ரெண்டு பாயிண்ட் யூஸ் பண்ணி ஸ்லோப் கண்டுபிடிச்சு பர்பண்டிகுலர் ஸ்லோப் கம்பேர் பண்ணி y minus y1 equal to m x minus x1 compare பண்ணியிருந்தா ஈஸியாக வந்திருக்கும். அதுக்கு 5x minus 3y minus 8 equal 0. அடுத்து 37 சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த சம் வந்து இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு, that means பார்த்தீங்கன்னா ஷிப் சம். இது எக்ஸாம்பிள் சம் 546.4 மீட்டர் தான் இதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் 38 வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்டம், இதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஸ்டின் தான். இது 2 மார்க்லேயே வந்துட்டு இருக்கும். 4008 இதில் பார்த்தா நான் கம்பேரிசன் பண்ணும்போது 48,510 48510 centimetre cube. அதுக்கப்புறம் இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மாக இருந்தது. கூம்புகள், that means 12 கோன்ஸாக கம்பேர். இது எக்ஸாம்பிள் சம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 38 13 ரெண்டுமே எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் 40 வந்து எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க. மாறுபாடுகள் ஒரே ஒரு சம் தான் இருக்குது எக்ஸசைஸில். அந்த சம் அப்படி இருக்கும் 14.4 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இந்த சம் எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க டைசம். இது ரொம்ப ஈஸியாக 5/9. ஃபஸ்ட்டு நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது என் ஆஃப் எஸ் 36, அதுக்கப்புறம் பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சி பி ஆஃப் பி கண்டுபிடிச்சி P of A intersection B கண்டுபிடிச்சி. நெக்ஸ்ட் 7 + 77 வந்து இந்த ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 காமனாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் 1 + 11 + 1, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 10 - 1 100 - 1, அதுக்கப்புறம் 10 தனியாக எடுத்துட்டு 1 தனியாக எடுத்துட்டு Sn equal E r power n minus 1 by r minus 1, அதே எஸ்என் ஈக்குவல் என்ன கம்பேர் பண்ணி இந்த ஆன்சர் கொண்டு வந்துருப்பீங்க. நெக்ஸ்ட் ப்ராக்டிகல் ஜாமெட்ரி டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் ஆஃப் எடுத்து போகணும் பல டைம் சொல்லியிருப்போம். அதே தான் டேஞ்சன்ட்லேருந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் கிராஃப் ரொம்ப ரொம்ப ஈஸியான கிராஃபாக இருந்து எக்ஸ் ஈக்குவல் 24 தான் எல்லாரும் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து இதை விட ஈஸியான கொஸ்டின் பேப்பர் வந்து நம்மளோட இதில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. 10th standard public எக்ஸாமோட ஹிஸ்ட்ரியிலே இப்படி ஒரு கொஸ்டின் எளிமையான கொஸ்டின் பேப்பர் இது வரைக்கும் வந்தது கிடையாது. இது எல்லாமே இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், ஒரு மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா ஸ்டூடெண்ட் ஃபேவராக இந்த டைம் இந்த பார்த்தீங்கன்னா மேத்ஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. லாஸ்ட் இயர் ஈஸி தான், ஆனால் இந்த அளவு ஈஸி கிடையாது. இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் யாருமே எடுக்கல. ஸோ எல்லாருமே ஸ்லோ லேர்னராக இருந்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டெவலப் பண்ண கூட கண்டிப்பாக 70 to 80 marks இருக்கலாம். சென்டம் கண்டிப்பாக நிறைய பேர் ஒரு சான்சஸ் இருக்குது. எத்தனை பேர் சென்டம் எடுப்பீங்க, எத்தனை பேர் 1 மார்க் கரெக்டாக எழுதிருக்கீங்க, ஸோ 14 out of 14 எத்தனை பேர். இந்த கம்பல்சரிசம் எப்படின்னா நீங்கள் வந்து இந்த நான் ஒன் ஆஃப் the மெத்தடில் தான் இதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன். இதிலே வந்து வேறு, ஏன்னா மேத்ஸ் பொறுத்தையும் ஸ்டெப்ஸ் மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து ஆன்சர் மட்டும் கரெக்டாக தான் ஃபுல் மார்க் கொடுப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்டெப்ஸ் கிளியராக போட்டிருப்பீங்க. ஸோ எத்தனை பேர் சென்டம் எடுப்பீங்கன்றலாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேத்ஸ் முடிஞ்சது. இதில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணினா கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நல்ல மார்க் வரும் மேத்ஸில். இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன ஃபஸ்ட் பிளேஸில் மேத்ஸ் இருக்குது, செகண்ட் பிளேஸில் தமிழ் இருக்குது, தேர்ட் பிளேஸ் இங்கிலீஷ் இருக்குது. ஸோ 3 பிளேசஸ் வந்து 5 எக்ஸாம் முடிஞ்சோன்னா ஒரு ரேட்டிங் பார்க்கலாம் எந்த சப்ஜெக்ட் வந்து அதிகமாக ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நீ சயின்ஸ் எஸ்எஸ் கூட இந்த அளவு ஈஸியாக வராதுன்னு நினைக்கிறேன். ஈஸியாக வரும், ஆனால் மேத்ஸை பீட் பண்ண முடியாது. அந்த அளவு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். ஓவராலாகவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து அப்புறம் மேத்ஸ் பர்சன்டேஜோட இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பாஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறது நிறைய சான்சஸ் இருக்குது.
ஆவரேஜும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ my dear student, இந்த சந்தோஷத்தோட நெக்ஸ்ட் சயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 2 நாள் நம்ம சேனல் நான் சொல்லிகிட்டே இருந்தேன், first PTA question, previous public question paper மட்டும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதில் எல்லாமே இதில் கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கொஸ்டின் தான், previous year public question PTA questions மட்டும் தான் இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நிறைய கொஸ்டின் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான். ஸோ அதனால் நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கணும் சயின்ஸுக்கும் previous year public question PTA question concentrate பண்ணி இது எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC still now. Thank you, thank you all my dear students. நல்லா சந்தோஷமாக நெக்ஸ்ட் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சயின்ஸுக்கு நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன வீடியோ கொஸ்டின்ஸ்லாம் அப்லோட் பண்ணுமோ, சம்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பிஹெச் சம்லாம் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட கான்சன்ட்ரேட்லாம் சயின்ஸ் மேலே இருக்கட்டும். ஸோ ஆல் the best, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Okay, bye.